Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, பண்படாத மனிதனுக்கு அறிவுரை கூறாதே. நீண்ட காலத்திற்கு முன்னாடி ஒரு துறவி ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவர் பெரும்பாலும் ஊர் ஊராக சுற்றி திரியும் நாடோடியாகவே வாழ்ந்து வருபவர். அதனால அவர் செல்லும் ஊர்களில் மரத்தடியிலோ அல்லது சத்திரங்களிலோ தான் தங்குவது வழக்கம். இவர் செல்லும் ஊர்களில் அங்கு பிரச்சனைகள் உள்ள மனிதர்களை தங்கள் கஷ்டங்கள் இவர்கிட்ட வந்து பகிரும் பொழுது அவர்களுக்கு நல்ல அறிவுரையோ அல்லது துன்பத்தில் உள்ளவங்களுக்கு தனது பையில் இருந்து ஒரு புத்தகத்தையோ கொடுத்து அவர்களது பிரச்சனையை தீர்த்து வைப்பதுதான் இவருடைய வழக்கமாகவே இருந்தது. அப்படித்தான் இந்த துறவி ஒரு கிராமத்திற்கு சென்றார். இந்த துறவியை பற்றி அறிந்தவர்கள் அவரை கண்டு தங்களது பிரச்சனைகளை பற்றி கூறி அதற்கு தீர்வு காணவும் வந்தாங்க. இதை பற்றி அறிந்த அந்த ஊரில் வாழும் பெரும் நஷ்டமடைந்த ஒரு வியாபாரி ஒருவரும் இந்த துறவியை சந்திக்கிறதுக்காக அங்க வந்தார். அவர் அந்த துறவியை கண்டதும் தனது கதையை கூறி கண்ணீர் விட்டு கதறி அழுதார். இதை கண்ட அந்த துறவி அவருக்கு ஆறுதல் மட்டும் கூறாம தனது பையில் இருந்து ஒரு பெட்டியை எடுத்து அவர்கிட்ட கொடுத்து, இந்த பெட்டியை இங்கு திறக்காம உனது வீட்டுக்கு சென்று திறந்து பாரு, அது உனக்கு நாலு ரகசியங்களை சொல்லும். இந்த நான்கு ரகசியங்களும் நீ தெரிந்து கொண்டா நீ மீண்டும் தொழிலை ஆரம்பிக்கலாம், அதில் வெற்றியும் அடையலாம் அப்படின்னு சொன்னாரு. அந்த வியாபாரியும் பெட்டியை பெற்றுக்கொண்டு தனது வீட்டிற்கு சென்று திறந்து பார்க்க அவருக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. அந்த பெட்டியில ஒரு கடிகாரம், ஒற்றை ரூபா நாணயம், சிப்பி, ஒரு முத்து என நான்கு பொருட்கள் இருந்தது. அந்த பெட்டி ஏதோ நான்கு ரகசியங்களை சொல்லும் அப்படின்னு துறவி சொன்னாரே, அந்த நான்கு ரகசியங்கள் என்னன்னு எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு குழம்பி கொண்டிருந்தான். சரி, அந்த துறவியிடமே நாளைக்கு சென்று கேட்டு விடுவோம் அப்படின்னு முடிவெடுத்து அடுத்த நாள் காலையில முதல் வேலையா துறவியை போய் பார்த்தான். துறவியிடம், சாமி, இந்த நான்கு பொருட்களும் நான்கு உண்மைகளை கூறும் அப்படின்னு சொன்னீங்க. நானும் இரவு முழுவதும் யோசிச்சு பார்த்தேன். ஆனா எனக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. நீங்களே இதற்கான பதிலையும் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டான். துறவி அவனை பார்த்து சொன்னாரு, நானும் ஒவ்வொரு ஊருக்கும் செல்வேன். அங்கு உன்னை போன்ற கஷ்டங்களை கூறுபவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பெட்டியை கொடுப்பேன். அதை அவர்கள் பார்த்து விட்டு புரிந்ததோ புரியவில்லையோ மறுநாள் என்னை சந்திக்கவே வரவே மாட்டாங்க. ஆனா நீ என்னை வந்து சந்தித்திருக்கிற, அதனால உனக்கு இந்த ரகசியத்தை நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த வியாபாரியும் ஆர்வமா கேட்க ஆரம்பிச்சான். அப்போ துறவி சொன்னாரு, இதுல உள்ள இந்த கடிகாரம் நேரத்தையும், ஒற்றை ரூபாய் நாணயம் பணத்தையும், சிப்பி முத்து சரியான வாழ்க்கையையும் குறிக்கின்றன. எவன் ஒருவன் நேரத்தை சரியாக கையாள்கிறானோ அவன் தனது வாழ்க்கையையும் சரியாக கையாளுகிறான்.
எவன் ஒருவன் பணத்தை கணக்கிட்டு செலவு செய்கிறானோ அவனிடமிருந்து பணம் சற்றும் குறைவதே இல்லை. எவன் ஒருவன் சரியான இடத்தில் சரியான நேரத்தில் தேவைக்கான வார்த்தைகளை மட்டும் பேசுகிறானோ அவன் வாழ்வில் நல்ல நிலையை அடைகிறான் என்று அந்த பொருட்கள் உணர்த்தும் ரகசியத்தை கூறி முடித்தாரு துறவி. இதை கேட்ட வியாபாரி, சாமி நீங்க நாலு ரகசியங்கள் கூறும் அப்படின்னு சொன்னீங்களே, நான்காவது ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டு இழுத்தான். உடனே துறவி சொன்னாரு, இந்த மூன்றையும் என்கிட்ட நீ கேட்டா மட்டும் பத்தாது, இதை உனது வாழ்விலும் கடைபிடித்தால்தான் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு கூறிவிட்டு அந்த ஊரிலிருந்து புறப்பட்டு வேறு ஊருக்கு சென்றாரு. இந்த கதை சொல்ற நீதி என்ன அப்படின்னா, பண்படாத ஒரு மனிதனின் மனதில் எந்த அறிவுரை கூறினாலும் அந்த அறிவுரைக்கு நற்பயன் எதுவுமே கிடைக்கவே கிடைக்காது. நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு அறிவுரையுமே வாழ்க்கையில செயல்படுத்துகிறோமா என்பதை நாம யோசித்து பார்க்க வேண்டும். அதை பற்றி கூறும் கதை தான் இந்த குட்டி கதை. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.